குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் இங்கே லண்டனிலே மேற்கொண்ட விசாரணைகள் சம்பந்தமாக சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இங்கே லண்டனுக்கு வந்தது ஊடகங்களுக்கு எப்படி கசிந்தது என்பது சம்பந்தமாகவும் ஒரு தகவல் இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். பௌத்த பிக்கு ஒருவர் மாவீரர் நினைவாலயத்துக்கு சென்றிருக்கின்றார், அது குறித்த சில விவரங்களையும், உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் நேற்று யாழ்ப்பாணத்தில் நாட்டப்பட்டது, அது குறித்த மேலதிக விவரங்களையும், இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 24ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த சிஐடியைச் சேர்ந்த 5 முக்கியமான அதிகாரிகள் இங்கே லண்டனுக்கு வந்திருந்தார்கள். இந்த செய்தியை வந்து நாங்கள் போன திங்கட்கிழமையே வந்து காணொலியில் வந்து சொல்லியிருந்த நாங்கள். என்னென்னு சொன்னால் அந்த செய்தி வந்து ஊடகங்களுக்கு கசிஞ்சிட்டது. ஆனால் அவர்கள் மேற்கொண்ட பயணம் வந்து ரகசிய பயணம்தான். இருந்த போதிலும் கூட எப்படியோ ஊடகங்களுக்கு கசிஞ்சிட்டது. எப்படி கசிஞ்சதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ 5 புலனாய்வு அதிகாரிகள் ஏன் யூகேக்கு வந்தவே? இங்கே வந்து ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்றதுக்கு. அதில் ஒன்று வந்து வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில் கொடுக்கப்பட்ட அந்த அழைப்புதல் வந்து உண்மையானதா இல்லையான்னு சொல்லி ஆய்வு செய்யறதுக்கும், மற்றது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில், குறிப்பாக இங்கே யூகேக்கு வந்த காலத்தில் யூகேக்கான தூதுவர் இருப்பார் தானே, இலங்கை தூதுவர், அவாவினுடைய பேர் வந்து சரோஜா சிறிசேன. அவாட்ட வந்து சில விசாரணைகளை முன்னெடுக்கவும் தான் இங்கே வந்ததாக சொல்லப்பட்டது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு இங்கே யூகேக்கு வர ஐடியா இருக்கே இல்லையா, ஏன் தேவையில்லாமல் காசை செலவழிச்சு கொண்டு நேரத்தை செலவழிச்சு கொண்டு இங்கே வருவான். எனவே சரோஜா சிறிசேன இவா வந்து இலங்கைக்கு வந்தான்னு சொன்னால் அப்போ அங்கே வச்சு விசாரணைகளை முடிக்கலாம் என்று சொல்லி பல தடவைகள் இவாக்கு வந்து சொல்லப்பட்டதாம், இலங்கைக்கு வந்துட்டு போங்க, விசாரணை ஒருக்கா வந்துட்டு போங்கன்னு சொல்லி. ஆனால் தொடர்ச்சியாக வந்து சரோஜா சிறிசேனா அவர்கள் இலங்கைக்கு வரமாட்டேன் என்று சொல்லி மறுத்ததன் காரணமாக தான் வந்து இப்போ ஹாலிடேல விடுமுறையில் நிற்கிறேன், 2 வருடங்கள் விடுமுறையில் நிற்கிறேன், அதனால் வர முடியான்னு சொல்லி அவ அனுப்பின அந்த கடிதம் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவால் வந்து ஏற்றுக்கொள்ளல. அப்போ அதுக்கு பிறகு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வந்து இவாக்கு அறிவிச்சிருக்கணும், இந்த மாதிரி நாங்கள் அங்கே வாரோம் லண்டனுக்கு, நீங்கள் குறிப்பிட்ட இன்ன திகதியில் இத்தனை மணிக்கு லண்டனில் இருக்கிற ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு வந்து வாங்கோ, அங்கே வச்சு நாங்கள் வாக்குமூலம் எடுக்கிறோம்னு சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சரோஜா ஸ்ரீசேனாவுக்கு வந்து அறிவித்திருக்கிறார்கள். அப்போ அவ வந்து பதட்டமாக்கி பதறி என்ன செய்கிறான்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிச்சிருக்கிறார், இந்த மாதிரி சிஐடி வந்து இங்கே விசாரிக்க போயிடுமாம் என்ன மாதிரி என்று சொல்லி. அப்போ ரணில் விக்ரமசிங்க என்ன செய்கிறார், அவரும் பதட்டம் ஆயிட்டார். அவர் என்ன செய்கிறார், உடனடியாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார், இந்த மாதிரி சரோஜா சிறிசேனா அவர்களை விசாரிக்கிறதுக்கு நீங்கள் அங்கே போறீங்களா லண்டனுக்குன்னு சொல்லி.
அப்ப குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள், ஓம் நாங்கள் போயிட்டு வாக்குமூலம் எடுக்க போறோம் என்று சொல்லி. சட்டமா அதிபர் திணைக்களம் சொல்லி இருக்குது, இல்லை இல்லை எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, குற்றப்புலனாய்வு பிரிவினர் எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே சொல்லல என்று சொல்லி. அதுக்கு பிறகுதான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனக்கு கிடைச்ச இந்த தகவலை வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு சொல்ல போய், அவருக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு சொல்ல போய் தான் இந்த தகவல் வந்து வெளியில வந்தது. அப்ப அந்த செய்தியிலே சொல்லப்பட்டது, போன திங்கட்கிழமை காலமா போட்ட வீடியோல வந்து இந்த செய்தியை வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் முதல் முறையாக அந்த செய்தியிலே சொல்லியிருந்த நாங்கள் இந்த மாதிரி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் யூகேக்கு வந்தது சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு தெரியாதாம், தெரியாமத்தான் வந்ததாம் என்று சொல்லி அந்த செய்தியிலே சொல்லியிருந்த நாங்கள். எனவே இந்த செய்தியை வந்து ஊடகங்களுக்கு கசிய விட்டதே ரணில் விக்ரமசிங்க தான். சரியென்று குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வந்து இங்க யூகேக்கு வந்து சரோஜா சிறிசேன உட்பட 4 முக்கியமான அதிகாரிகள்கிட்ட வந்து வாக்குமூலம் எடுத்திருந்தார்கள். இப்ப எங்களுக்கு முன்னால் ஒரு கேள்வி ஒன்று வரும், இந்த ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்யறதுக்காகவும் அல்லது வூல்வர்ஹாம்ப்டனுக்கு போயிட்டு அந்த இன்விடேஷன் உண்மையான்னு கேட்கறதுக்காகவும் எதுக்காக 5 அதிகாரிகள் வரணும்? அதுக்கு ஒரு ஆள் வந்தாலே காணுமே, எதுக்கு 5 அதிகாரிகள் வரணும், அதுவும் 5 உயர் அதிகாரிகள் வரணும் என்று சொல்லி. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் பிரச்சனை உருவாயிட்டது. ஏன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டுக்கு வந்து காசை செலவழிச்சார்ன்றதானே குற்றச்சாட்டு. அவர் செலவழிச்ச காசு 1,60,00,000 ரூபா. ஆனால் அது சம்பந்தமான விசாரணைகளை நடத்துறதுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு செலவழிச்ச காசு வந்து பல கோடி ஆயிட்டு என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சாமர சம்பத் உட்பட வந்து சில எதிர்க்கட்சிகள் வந்து குரல் எழுப்பியிருந்தார்கள், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே இந்த பிரச்சனை வந்து ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இப்ப இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் இங்க வந்தது, அதுவும் 5 பேர் கொண்ட ஒரு உயர் அணி ஒன்று இங்க வந்தது, தனிய இந்த விசாரணைகளை மட்டும் மேற்கொள்வதற்காக மட்டுமில்லாமல் வேறு சில முக்கியமான ரகசியமான விசாரணைகளை மேற்கொள்ளவும் தான் அவர்கள் இங்கே வந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா ஒரு விசாரணை 2 விசாரணைக்காக வேலை மெனக்கட்டு 5 பேர் அங்கிருந்து வர முடியாது தானே, அதுல லொஜிக் இல்லை தானே. எனவே வேற விசாரணை. அது என்ன விசாரணை என்று சொன்னா, ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த போது இருந்த அமைச்சரவை இருக்குத்தானே, அதுல இருந்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சராம், ஒரு சக்தி மிக்க ஒரு அமைச்சர். அவருக்கு வந்து இங்க பிரித்தானியால வந்து வங்கி கணக்கு இருக்காம். அந்த வங்கி கணக்குல நிறைய காசு போட்டு வச்சிருப்பார் போல இருக்கு. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள் மற்றும் அரச உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அரச உயர் அதிகாரிகள் அவர்களுடைய பிரித்தானிய வங்கி கணக்குகள் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் தான் உயர் அதிகாரிகளை கொண்ட இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு அணி இங்கே பிரித்தானியாவுக்கு வந்ததாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்று திங்கட்கிழமை இந்த அணியினர் இலங்கைக்கு திரும்புகின்றார்கள். அதன் பின்னர் இங்கே பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அங்கே பலவிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய கேபினெட்டில் இருந்த அந்த முக்கியமான அமைச்சர் யார், அவருக்கு எதிராக எடுக்கப்பட இருக்கின்ற நடவடிக்கைகள் என்ன என்பது சம்பந்தமாக இப்பொழுது ஒரு பரபரப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டு அரங்கு ஒன்றை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டும் விழா நேற்றைய நாளில் இடம்பெற்றது. இந்த அடிக்கல்லை நாட்டி வைத்திருக்கின்றார் இளைஞர் விவகார அமைச்சர் சுனில் குமார கமகே. அத்துடன் மற்றொரு அமைச்சராகிய பிமல் ரட்நாயக்கா அவர்களும் கூடவே சென்றிருந்தார். அதே போல யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டார். மிக விரைவில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு, நவீன விளையாட்டுகளை உள்ளடக்கிய உள்ளக விளையாட்டு அரங்கு அமைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், இப்போ 2-3 நாட்களாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவிக்கொண்டே வந்தது. அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா சொன்னார், மாவீரர்களை வந்து நினைவு கூறுறதுக்கு அனுமதி இல்லை, அது சட்டப்படி குற்றம் என்று சொல்லி அவர் சொன்னார் என்று சொல்லி கருத்துக்கள் எல்லாம் பரவி கொண்டு வந்து உண்மையை சொல்லப்போனால் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் தான் இருந்தது. என்ன அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இப்படி சொல்றார், பிறகு பார்த்தா அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அப்படி சொல்றார், எதை நம்புறேன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று திரும்பவும் ஒருக்கா சொல்லிக்கார் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அமைச்சர், இல்லை இல்லை நினைவு கூறுறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்று சொல்லி. அதோட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னால், இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுகள் இருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள் வந்து விடுவிக்கப்படும், அதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படுது, இந்த மாத இறுதிக்குள்ள வந்து அவை விடுவிக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொல்பொருள் திணைக்களத்தால் வைக்கப்பட்ட பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. என்னென்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களம் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல் குறிப்பிட்ட இடங்களில் வந்து போர்டு வச்சிருந்தவை. இது வந்து தொல்லியலுக்கு உட்பட்ட பகுதி என்று சொல்லி போர்டுகள் வச்சிருந்தவை. அப்போ அது வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தை தானே உருவாக்கும். ஏன்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களம் வந்து அவர்கள் நேர்மையாகவே நடந்து கொண்டாலுமே கூட அவர்களோட நடவடிக்கையில் வந்து எப்போவுமே சந்தேகம் தான் இருக்கும் மக்களுக்கு. ஏன்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களமும் இந்த இடங்களை பிடிக்கிறது, தமிழ் மக்களோட காணிகளை பறிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு திணைக்களம் தொல்லியல் திணைக்களம். எனவே அவர்கள் கடந்த காலங்களில் அப்படியான வேலைகளை பார்த்து பார்த்து உண்மையிலேயே நல்ல வேலை பார்த்தாலுமே கூட அது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. எனவே அங்கங்கே வைக்கப்பட்ட பேர் பலகைகள் வந்து உண்மையிலேயே ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரு சில ஆட்கள் வந்து கலட்டி எடுத்திருக்கணும். அது சம்பந்தமான புகைப்படங்களும் வந்து வெளியாகி இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் சொல்லியிருக்குது இது சம்பந்தமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், போலீஸில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்பொருள் திணைக்களம் இருக்குத்தானே, அவர்கள் வந்து 3 போலீஸ் ஸ்டேஷனில் வந்து முறைப்பாடு கொடுத்திருக்கிறார்கள். வாழைச்சேனை, பட்டிப்பளை, கொக்கட்டிச்சோலை இந்த 3 இடங்களையும் வந்து அவர்கள் முறைப்பாடு கொடுத்திருக்கிறார்கள். எனவே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது, யார் இந்த போர்டுகளை வந்து கலட்டி கொண்டு போகணும் என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
மாவீரர் நினைவாலயத்துக்கு சென்ற பௌத்த பிக்கு. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர்தான் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாவீரர் நினைவாலயத்துக்கு போயிருக்கிறார். எனவே மாவீரர் நினைவாலயத்துக்குள்ள ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் வந்தது அப்பகுதியில் நின்ற மக்கள் மத்தியில் ஒரு விதமான ஒரு அச்ச நிலையையும் ஒரு விதமான பதட்டத்தையும் உருவாக்கியதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ தெரியான்னு சொல்லி. ஆனால் இந்த பௌத்த பிக்கு வந்து அமைதியான முறையில் எல்லா இடத்தையும் வந்து பார்த்துட்டு பேசாமல் போயிட்டாருன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு வேளை சும்மா பார்க்க வந்தாரோ தெரியாது என்ன நடக்குது உள்ளுக்குள்ளே. ஒவ்வொரு வருஷமுமே வந்து தமிழ் மக்கள் இதை அனுஷ்டிக்கணும், அப்படி என்னதான் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்தாரோ இன்னும் தெரியல. எனவே குறிப்பிட்ட இந்த படங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அடிச்சு பிச்சு கொண்டு நடந்து போகிறார். அதாவது கையில் வந்து சின்ன ஸ்பீக்கர் ஒன்றை பிடிச்சி கொண்டு அதில் வந்து இன்னும் காய்ச்சி கொண்டு போகிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது மக்களின் குரல் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் நுகேகொடையில் நடந்த பேரணின்ற பேர் வந்து மக்களின் குரல் தானே. எனவே அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னமோ காய்ச்சி கொண்டு போகிறார். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காலடி தடங்கள் கிடக்குது. அப்போ அந்த காலடி தடங்களை பார்த்துட்டு நாங்கள் நினைக்கக்கூடும் நிறைய பேர் பின்னால் போயினமாக்கும்னு சொல்லி. அப்படி இல்லை, எல்லா காலடி தடங்களும் அவற்றை தான். அவற்றை காலடி தடங்கள்லாம் பின்னுக்கு கிடக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரண குடிமகன் தலையில் கை வச்சு பார்த்து கொண்டு நிற்கிறார். அவருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அந்த சாதாரண குடிமகன் அங்கேயே நிற்கிறார். நாமல் ராஜபக்ச அவரை காணாமல் கண்டும் காணாமல் வளைஞ்சு போறார். அதான் அதில் முக்கியமான விஷயம், வளைஞ்சு கொண்டு போறார். இப்போ மக்களின் குரல் என்று சொன்னால் என்ன செய்யணும்? மக்களோட சேர்ந்து மக்களோட தோளில் கையை போட்டு மக்களையும் கூட்டிக் கொண்டு இல்லை போகணும். அதை விட்டுட்டு மக்களை கண்டு மற்ற பக்கம் வளைஞ்சு கொண்டு போய் தண்டவாட்டில் அடிச்சு பிச்சு கொண்டு போறதா? எனவே அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச என்று சொல்லி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.